நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? ரிஷபராசியை காட்டிலும் மிதுன ராசிக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அது என்ன சார், ரிஷபராசியை காட்டிலும் மிதுன ராசினா ரெண்டு பேரும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது இரண்டு ராசியிலும் இருக்கக்கூடியது. அதனால் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால், அந்த செவ்வாய் நமக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால நாம் நினைக்கக்கூடியதை சாதிக்கும் வல்லமை படைத்தவர்களாக இருக்கும். நம்முடைய வீட்டில் தான் குரு இருக்கார். இல்லை, பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸை பார்த்துக்கலாம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி இருந்து நம்ம வழி நடத்துகிறார்கள். அற்புதமான மாதமாக இருக்கும் சார் மிதுன ராசிக்காரர்களுக்கு. உண்மையாகவே இந்த மாதம் அப்படிங்கிறது ஏன்னா குருவனுடைய பார்வை ரொம்ப மிக மேன்மையான பார்வையாக அமைந்திருக்கிறது. அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் நம்முடைய ஆறில் இருந்தாலுமே அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்பதாம் இடமையும் குரு பார்க்குறார். அதனால் பூர்வ புண்ணியம் ஏதாவது பெண்டிங் கேசஸ் இருந்ததுன்னா நமக்கு சாதகமாக வரும். பூர்வ புண்ணியம் அதிகமாக இருப்பதுனால குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு போனஸோ ஒரு இதுவோ கிடைக்க போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை சார். ஒரு என்னன்னு தெரியாது, ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது இந்த மாதம், அல்லது அதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் ஏற்படுத்தப்படும். அது எப்படி சார் சாத்தியக்கூறுகள்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ போனஸ் நமக்கு வந்து யூஸ்வலாக ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் வரும்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளிக்கு முன்னாடி. சப்போஸ் ஒரு ப்ரமோஷன் வரணும், அந்த ப்ரொமோஷன் மார்ச்சில் வரும், ஏப்ரல் நமக்கு வரும் அப்படின்னா அதற்கு நம்ம சில பேர் ப்ரொமோஷன்னா கூப்பிட்டு எழுதுவாங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடியே டிஸ்கஷன் ஆரம்பித்து நம்மளை பற்றி கேட்பாங்க, எழுதுவாங்க. அந்த மாதிரி நமக்கு அடுத்த ப்ரொமோஷன் வருவதற்கான சாத்தியக்கூறுகளுக்கு அஸ்திவாரம் இந்த மாதம் போடப்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஏற்றம். அது மட்டும் இல்லை, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான குரு நம்முடைய வீட்டில் இருக்கார். இங்கேருந்து ஏழாம் வீட்டை பார்க்குறார். அந்த இடத்துல சூரியன், மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியனும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் முன்னா இருக்கிறது. ரெண்டு பேருமே கொஞ்சம் ஹீட்டான இது. அதனால் சில சில சமயங்களில் ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒய்ஃபுக்கு கணவனும் கணவனிடமும் கணவனுக்கு உனை மனைவியிடமும் கொஞ்சம் அவங்கள்ட்ட சண்டை போடுறதை குறைச்சிக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அனாவசிய ஆர்கியூமெண்ட்டே வேண்டாம். அனாவசிய ஆர்கியூமெண்ட் இருந்தால் தோக்கிறது நாம தான் இருக்கும், அவங்க ஜெயிச்சிருவாங்க எந்த சந்தர்ப்பத்திலையுமே, யாராக இருந்தாலுமே. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் தள்ளி சிரிச்சுன்னு பாருங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா குரு இருக்கிறதால நம்மளுக்கு அந்த ஒரு மனப்பக்குவம் வரும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கிறது சனி குருவினுடைய வீட்டில் தான் இருக்கார் சனி. அதனால ஸ்திரமாக இருக்கும், நிச்சயமாக நம்பலாம். இந்த மாதம் நாம் செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஒரு ஏற்றம் தரக்கூடிய பிஸ்னஸாக இருக்கும்.
ஏன்னா வருடத்தினுடைய கடைசி வாரம் கடைசி மாதம் அப்படின்னா கூட அது ஒரு நல்ல செய்தி, நல்ல சிந்தனையை நமக்கு தந்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவோம் சார் நிச்சயமாக. ஏன்னா கடைசி மாதம் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவோம். அந்த எஃபர்ட்டில் நமக்கு வந்து தூக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் அடுத்த பதினஞ்சு நாள் நமக்கு வந்து புது வருடம் அதனுடைய ஜோஷில் இருக்கும். என்ஜாய்மெண்ட் நிறைய இருக்கும். வெளிநாடு செல்பவர்களும் வெளியூர் செல்பவர்களும் நிச்சயமாக அதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய என்ஜாய்மெண்ட் நிறைய இருக்கும். டூரிசம் அப்படிங்கிறது வளரக்கூடியதாக இருக்கும். வெளி மாநிலம் செல்பவர்கள், வெளிநாடு செல்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் இந்த மாதம் எஸ்பெஷலி ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம். இது வரைக்கும் வெளிநாடு செல்லணும்னா சரி சார் இப்போ ஒன்றுமே இல்லை, எனக்கு சான்ஸ் இல்லைன்னா இப்போ அஸ்திவாரம் போடுங்க. அதாவது அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும்னு இப்போ அப்ளிகேஷன் போட்டு வச்சிங்கன்னா அடுத்த ஆறு மாதம் எட்டு மாதத்தில் அதற்கான ஆர்டர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில ஐடி கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போயே கூப்பிட்டு பேசுவாங்க. அடுத்த வருஷம் ஜூலை மாதம் அனுப்புறதுக்கு, ஆகஸ்ட் மாதம் அனுப்புறதுக்கு இப்போயே பேசுவாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு அது வந்து ஒரு நல்ல நம்முடைய நாம் செய்யக்கூடிய தவம், நாம் செய்யக்கூடிய என்ன அஞ்சு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது மூணையுமே குரு பார்க்கறதுனால பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு அற்புதமாக இருக்குது. நம்ம பெரியவர்களை விட்டு பிரிஞ்சு இருப்பவர்களுக்கு பெரியவர்கள் கூட சேருவதற்கு மேலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சன்னு டாக்டர் யாராக இருந்தாங்கன்னா அப்பா அம்மாவோட சேர்றதுக்கும், அல்லது அப்பா அம்மா இருந்தாங்கன்னா சன் டாக்டர் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கும் இந்த மாதம் அருமையாக ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. நிலம் வீடு வாங்குபவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் வாங்குபவர்களுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளுடன் வாங்கிடும் போது என்னை புதன் சுக்கிரனோடு சேர்ந்துருக்கிறதுனால வாங்குவார். ஆனால் அந்த இடம் செவ்வாய் வீடு, அது ஆறாம் வீடுங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் மட்டும் எதிர்கொள்ளுங்க. ரொம்ப அவசரப்படாதீங்க. நிதானமாக சேர்ந்து செயல்படுங்க. எம்ஓஏ அதெல்லாம் சைன் பண்ணிச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக சைன் பண்ணுங்கள். இஷ்டத்துக்கு டக்கு டக்குன்னு எடுத்தவங்க ஒருத்தோன்னு ஒரு விஷயத்தை பண்ணிடாதீங்க. அது எப்படி சார் எடுத்தவங்க ஒருத்தோன்னா கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிறதுன்னு ஐசிஐசியில் சார் இங்கே பத்து பர்சன்ட் தரான் சார், அவன் ஏழு பர்சன்ட் தரான் சார்னு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டுக்காக அங்கே போயிடாதீங்க. ரொம்ப அந்த இது பண்ணாலுமே அது நமக்கு லாபகரமானதாக இருக்குமா என்று சிந்தித்து செயல்படுதல் ரொம்ப நேர்மை நேர்மையாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்மளை சில சமயங்களில் நேர்மையும் கொஞ்சம் குடஞ்சி பார்த்துரும். அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிண்டு இந்த மாதத்தை தள்ளிடுங்க. ரெண்டாவது, ரொம்ப ஷேர்ஸ் எல்லாம் போட்டு மாட்டிக்காதீங்க. எது ஃப்ளோட்டிங் இருக்கோ அந்த ஃப்ளோட்டிங்லாம் பணத்தை போடாதீங்க. ஃபிக்ஸடாக இருக்கிறதுல பணத்தை போடுங்க. ஃப்ளோட்டிங்கில் போட்ட பணம் திரும்பி வருமா என்பது சந்தேகம் தான். வரும், ஆனால் எப்பொழுது வரும்னு தெரியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃப்ளோட்டிங்கில் போடுங்க. அதே மாதிரி நமக்கு சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கான். நம்முடைய பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது பலமானது ஒன்று தான். ஆனால் செவ்வாயினுடைய வீடு. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி குருவால் பார்க்கப்படுறதுனால பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால நிச்சயமாக சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு அதிகமாக வெளியூடு வெளிநாள் வெளிநாடு பயணம் செல்வதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி எடுங்க. அதிகமாக முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கு அதிகமான பலனை பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. தயங்காதீங்க, சோம்பேறித்தனமாக இருந்துடாதீங்க. சோம்பேறித்தனம் நம்மை விரட்டி அடிக்க வேண்டும். அதனால் சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டிங்கன்னா ஒருத்தரை போய் பார்க்கணும், ரெக்வஸ்ட் பண்ணணும், கேட்கணும் அப்படின்னா சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் போ, மத்தியானம் பண்ணிக்கலாம் போ, சாயந்தரம் பண்ணிக்கலாம் போ அப்படின்னு விட்டுறாதீங்க.
உடனே முயற்சி எடுங்க. அந்த முயற்சியை திரும்ப திரும்ப எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான பலன் சின்னத்திரை பெரிய இருப்பவர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று மாதங்கள் நிச்சயமாக நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நாம் வணங்கக்கூடிய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. நமக்கு இஷ்டதெய்வமான எந்த ஒரு சின்ன வேலையை விஷயம் செய்கிறதுனாலும் நம் நம்மை படைத்தவனை ஒரு சின்ன விஷயம் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த செயலை செய்ய ஆரம்பியுங்கள். அது மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்ல, இந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு டிரைவர்களாகட்டும் அது சொந்தக்காரர்களாகட்டும் இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாக அமையப் போகிறது. அவர்களுக்கு எதிர்பாராத நல்ல போனஸோ நல்ல ஒரு பைசா வரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் கவலையே வேண்டாம். மிதுனராசிக்காரர்கள் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைந்திருக்கு என்று சொன்னால் மிகையே ஆகாது. அது மட்டுமல்ல, மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்றதான சில சில சூழ்நிலைகள் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ளது. ஏன்னா நம்முடைய வீட்டுக்காரன் பன்னெண்டாம் வீட்டுக்காரன், அது மட்டுமல்ல நம்ம நாலாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்குடையவன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது அற்புதமான விஷயம். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டுக்குடையவன் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கிறது அற்புதமான விஷயம். மூன்றுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன் சேர்ந்திருக்கிறது அற்புதமான விஷயம். இதெல்லாம் பார்க்குற போது நமக்கு அரசியல்வாதிகள் நம்ம கூட தொடர்பு இருப்பவர்கள் அல்லது அரசியல்வாதிக்கு இந்த மாதம் நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அரசியல்வாதிகளை தொட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் பார்க்கணும் எதிர்பார்க்கணும் அப்படின்னா அரசியல் சம்பந்தம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பைசா கொடுத்தாலுமே டக்குன்னு முடிஞ்சிடக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அனாவசியமாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அற்புதமான மாதம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்கள். வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.